வணக்கம். நமது பல்லடம் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 20.08.2024 செவ்வாய்க்கிழமை அன்று 460வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் வனம் அடிகளார் அரங்கில் நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் வனம் இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள், சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர். வணக்கம். நமது வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் 20.08.2024 செவ்வாய்க்கிழமையன்று 460வது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்ட சிறப்பு விருந்தினர்கள் பொள்ளாச்சி Rithvik Pipe Company திரு.A. ராம்குமார் அவர்கள், வடுகபாளையத்தை சார்ந்த திரு.P.A.ஜகூர் அஹமத் அவர்கள், திரு.பயாஸ் அஹமத் அவர்கள், கரூர் Ever Win Cottons திரு.S.K.மோகன் அவர்கள், கரூர் Indigo Textile திரு.K.வெங்கடேசன் அவர்கள், கரூர் இயற்கை விவசாயி திரு.M.N.பெரியசாமி அவர்கள் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு வனப்பிள்ளையார் வழிபாடு மேற்கொண்டும் மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் Doctor APJ அப்துல்கலாம் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தும், மூலிகை வனத்தில் அமுக்ராங்கிழங்கு மூலிகை செடி நடவு செய்தும் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். திரு.A. ராம்குமார் அவர்கள் தேசிய கொடியேற்றி மரியாதை செய்தார். வனம் செயலாளர் திரு.ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் உலக நலம் வேண்டி தவம் இயற்றினார். வனம் செயல் தலைவர் திரு.K. பாலசுப்பிரமணியன் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார்.
பல்லடம் மாதிரி ஒரு மத நல்லிணக்கம், ஒரு சமுதாய மக்கள் ஒன்றாக இருந்த ஒரு நகரத்தை நான் பார்த்தது இல்லையே. காரணம், மிகப்பெரிய ஒரு சமுதாயம் இங்கே இஸ்லாமிய சமுதாயம். நாங்கள்லாம் அண்ணன் தம்பி மாமன் மச்சின மாதிரி தான் பழகிக்குவோம். ஒவ்வொரு நல்லது கெட்டதுக்கும் அவங்க வராது இருக்க மாட்டாங்க, நாங்கள் போகாத இருக்க மாட்டோம். அப்படி ஒரு பல சமுதாயங்களை ஒரு ஒருங்கிணைத்த ஊர் தான் பல்லடம் என்று பெருமையோடு நான் சொல்லிக் கொள்கிறேன். இன்று வரை மதம் சம்பந்தமான, ஒரு ஜாதி சம்பந்தமான எந்த பிரச்சனைகளும் பல்லடத்தில் வந்தது கிடையாது. அப்படி ஒரு மத நல்லிணக்கத்தோடு தொடர்ந்து பயணம் பண்ணி கொண்டிருக்கிற இந்த பல்லடத்திற்கு அவங்களுக்கு நமக்கு ஒரு ஒற்றுமை என்னன்னா இந்த இயற்கை தான். அதுதான் நம்மளை ஒருத்தருக்கு ஒருத்தர் இணைக்குது. அவங்க ஏன் கரூர்லேருந்து 2.5 மணி நேரம் பயணம் பண்ணி இங்கே வர வேண்டிய அவசியம் என்ன?
இங்கே ஒரு நிறுவனம் எதிர்காலத்திலே என்ன ஆக போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு இந்த மக்களுக்கு தேவையான ஒரு முக்கியமான பணியை செய்து கொண்டிருக்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி நான் அங்கே போகும்போதும் நம்மளுடைய தென்னீர் அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் அங்கே கண்காட்சியை வைக்கும்போது மிக அருமையான வரவேற்பு. ஏன் நான் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, அந்த காலத்தில் பெரிய மன்னர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கோட்டை கொத்தளங்களை கட்டியது மட்டுமல்லாமல் கோயில்களையும் கட்டி வச்சுருந்தாங்க. நீங்கள் திருவானைக்காவல் திருச்சிக்கு போனாலும் சரி, ஸ்ரீரங்கத்துக்கு போனாலும் சரி, அல்லது ட்ரிபிள் கேனுடைய பெரிய மசூதிக்கு போனாலும் சரி, ஒரு ஊரே உள்ளே வந்து தங்கக்கூடிய அளவுக்கு வசதிகளை செஞ்சு வச்சுருந்தாங்க. ஒரு கஷ்டமான காலத்தில் ஒரு இதில் அந்த ஊர் மக்கள் உள்ளே இருக்கலாம், அதற்கு தேவையான உணவுப் பொருட்களை அடுக்குவதற்கு தேவையான இடங்கள் அங்கே இருந்தது. இதெல்லாம் அன்னைக்கு தெரிஞ்சுதான் அவங்க பண்ணாங்க. ஏதோ ஒரு அழிவு காலம் வரும் பொழுது மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு. அதே மாதிரி அணுகுண்டே போட்டாலும் அந்த அணுவினுடைய கதிர்வீச்சு உள்ளே போகாத ஒரு கல் எந்த கல் சொல்லுங்க? நம்ம ஊருடைய கருங்கல். ஜப்பானுக்கு வந்து எல்லா பில்டிங்லேயும் 2 இன்ச்சு கணத்தில் வெளியில் ஃபுல்லாக ஒட்டியிருப்பாங்க. நல்ல வசதியான எல்லா கரும்பு கம்பெனியும். காரணம், கருங்கல் மட்டுமே கதிர்வீச்சை தாங்கக்கூடிய கல். அதனால தான் அந்த காலத்தில் கோயில்களை எல்லாம் கருங்கல்ல கட்டி வச்சிருக்கிறாங்க. இது விஞ்ஞானபூர்வமான ஆராய்ச்சி. அப்பேற்பட்ட அந்த காலத்தில் வந்து எந்த அளவுக்கு விஞ்ஞானிகள் இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க. வெங்கடேசன் பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், எந்த ஒரு பல்கலைக்கழகமும் இல்லாமல், எந்த ஒரு ஆசிரியரும் இல்லாமல் பல ஞானிகள் இந்த தமிழகத்திலே உருவாகியிருக்கிறார்கள். திருவள்ளுவர் எந்த கல்லூரியில் படித்தார்? இன்றும் காலத்தால் அழிக்க முடியாத ஒரு கருத்துள்ள ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்றால் அது திருக்குறள்.
சிறப்பு விருந்தினர்களும் வனம் இயக்குநர்கள், அறங்காவலர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் பசுமை சார்ந்த கருத்துக்களையும் அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 10 விதமான காம்பவுண்ட் மெட்டீரியலுங்க. ரெசினுங்க, one pack, titanium, stearic acid அது மாதிரிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டுங்கிற ஒரு கண்டென்ட் வந்து தான் யூஸ் பண்ணி எல்லாமே தயாரிக்கிறாங்க. லெட்டு வந்து என்னென்னா அதான் கேன்சர் காசிங் ஏஜென்ட்டுங்க. பிஐஎஸ் வந்துங்க பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்டுங்கன்னா அவனோட மோட்டிவ் வந்து மக்களுக்கு தரமான பொருள் கிடைக்கணும், கரெக்டான பணம் கொடுக்கணும். இப்போ நீங்கள் 916 கோல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் போராட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண அப்படிங்க. இப்போ சின்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா அதுக்கும் பிஐஎஸ் இருக்குது, லைசன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 1000 லிட்டர் டேங்கோட வெயிட் ஐஎஸ்ஐ டேங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 32 கிலோ வெயிட் வருங்க. அதுபோக லிட்டர் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 1054 லிட்டர் பிடிக்கும். ஆனால் அது வந்து கருப்பு கலர் டேங்க்கில் வருங்க, HDP material, high density பாலிஎத்திலின்ட்டுங்க. But நம்ம இங்கே வந்து விலை கம்மி கம்மின்ட்டு போய் 4 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு லிட்டர்லாம் விற்கிதுங்க. இப்போ நீங்கள் அந்த ஐஎஸ்சி டேங்க் வாங்கணும்னா மினிமம் ஒரு 10 ரூபா வந்துருங்க. ஐஎஸ்சி டேங்க் யாருமே எந்த லீடிங் மேனுஃபேக்சரும் பண்ணுறதில்ல. கவர்மெண்ட் ப்ராஜெக்ட் மட்டும் அது டூப்ளிகேட் சீல் போட்டு தான் ஐஎஸ்சின்ட்டு சொல்லி விற்கிறாங்க. நீங்கள் ஐஎஸ்சி வந்து ஹெச்டிபி கருப்பு கலர் டேங்க் மட்டும் தான் வருங்க. இப்போ நீங்கள் 4 ரூபாய்க்கு இருக்குது, 3 ரூபாய்க்கு இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் இருக்கிற குப்பையெல்லாம் போட்டு சென்ட்ரல் லேயர் போட்டு 3 லேயர் ஓட்டுவாங்க, 4 லேயர் ஓட்டுருப்பாங்க. பட் யாருமே, ஏன்னா கஸ்டமர் இப்போ நான் ஐஎஸ்சி பைப் தானே யாருமே வாங்கலின்னு என்ன பண்ணுவாங்க. நான் இப்போ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 500 டன் கெப்பாசிட்டி ஒரு 100 டன் மட்டும் தான் ஓட்டுறோங்க. நான் ஐசிக்கு எக்கச்சக்கமான என்கொயரி, என்னோட வருமானம் ஜாஸ்திங்க. இப்போ இதில் வர்ற வருமானத்தை விட இப்போ ஒரு 63 4 kg ஒரு 2 இன்ச்சு பைப்போட லென்த்து பார்த்தீங்கன்னா 6 மீட்டர் ப்ளஸ் சாக்கெட்டுங்க லென்த்து. அதோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் வெயிட் 2.80 கிராமுங்க. நாங்கள் எல்லாமே கஸ்டமர் வெயிட் ஷார்ட்டே கொடுத்துட்றோம். எங்கள் பைப் இவ்வளோ வெயிட் இருக்கும், லென்த் இருக்குன்னு சொல்லிடுறோம். 25 இயர்ஸ் ரீப்ளேஸ் வாரண்டி கொடுக்குறோம். எங்கள் நீங்கள் ஹிட்டாச்சி விட்டு எதுங்க எங்கள் பைப் ஒன்றாகாதுங்க. அதுபோல் water test, effect and water test எல்லாமே நம்ம கொடுத்துட்றோங்க. டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஐயா சொன்னது போல் கேன்சர் வந்து வீட்டிலேருந்து தொட்டிலேருந்து ஆரம்பிக்குதுங்க. மூடி இருக்காது, குரங்குள்ள போய் கொடுக்குங்க, காக்கா ஒன்று தலை போட்டு போகும். நம்ம ஃபில்டர் என்ன 10 ஃபில்டர் மாட்டி வீட்டில் பிரயோஜனமே கிடையாதுங்க. நீங்கள் யாருமே ஐஎஸ்சி டேங்க் மார்க்கெட்டே கிடையாதுங்க. இப்போ ஒரு 100 டேங்க் விற்றுனா ஒரு டேங்க் கூட ஐஎஸ்சி டேங்க் விற்காது. ஏன்னா கஸ்டமர் பொறுத்தளவுக்கு கம்மியாக எது கிடைக்குது, கடைக்கார பொறுத்தளவுக்கு எது மார்ஜின் ஜாஸ்தி. ஐஎஸ்சியில் விற்றா ஒன்றுமே கிடைக்காது. 32 கிலோ வருங்க வெயிட்டு. நீங்கள் கடையில் போய் பார்த்தீங்கன்னா 1000 லிட்டர் 4 ரூபாய்னு வச்சிருப்பாங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா 16 கிலோ தான் இருக்கும். அது என்னென்னா இவன் விலை கம்மி பண்ணுறான்னா அந்த ஸ்கிராப்பு, இந்த பால் கவரு, என்னென்னமெல்லாம் வேஸ்ட் இந்த ரோட்டில் பொறுக்கிட்டு போனால் அதெல்லாம் சென்ட்ரல் லைட் போட்டு வெளியே ஓட்டி கலர் போட்டு அதான் பண்ணுறாங்க.
இயற்கைக்கு வரணும்னு சொல்லி போட்டு தான் வனம் இதுக்கு வந்திருக்கேன். இதில் இருக்கிற நம்மளும் ஏதோ ஒரு பூமி இருக்குதுங்க எனக்கு. பூமியில் இருக்கிற விவசாயத்துக்கு இயற்கையில் என்னென்ன செய்யணும்னு சொல்லி போட்டு உங்கள் முடிவு எல்லாத்தையும் கேட்டு எப்படி செய்யணும்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் கொஞ்சம் இதில் ஈடுபாடு பண்ணிக்கிறோங்க.
This is first time நான் வந்து ஸ்டேஜில் நின்று பேசுகிறதுங்க. ரொம்ப நன்றிங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். கரூர்லேருந்து வரும்போது ஒரு உந்து சக்தியோடு தான் வந்துக்கிட்டு இருந்தேங்க. நிறைய நேரம் நான் கோயம்புத்தூருக்கு பயணிப்பேன் காரில். கிட்டத்தட்ட கடந்த 5 வருடங்களா எப்போ பார்த்தாலும் அந்த அந்த வனாலயம் அந்த டெம்பிளை பார்க்கும்போது இதில் ஏதோ சம்திங் இருக்குது, என்னைக்கா ஒரு நாள் நம்ம உள்ளே போக மாட்டோமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேங்க. மிகப்பெரிய வாய்ப்பு கொடுத்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு என் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் வெங்கடேசன். இண்டிகோ டெக்ஸ்டைல்னு சொல்லி ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் நிறுவனம், எக்ஸ்போர்ட் நிறுவனம் நடத்திட்டு இருக்கிறேன். முருங்கை இன்டர்நேஷ்னல் ஃபேர்னு ஒரு ஃபேர் ஒன்று கரூரில் நடத்தினோம் 2022 உலகளாவிய நண்பர்களை இணைத்து இயற்கை விவசாயத்தும் முருங்கையில் வந்து மிக மதிப்புக்கூட்ட பொருள்கள் செய்வதன் மூலம் எவ்வளோ வணிக வாய்ப்பு இருக்குது, இயற்கை விவசாயிகளை அதில் எப்படி கனெக்ட் பண்ண முடியுங்கிற ஒரு 3 நாள் கருத்தரங்கு கண்காட்சி மிகப்பெரிய லெவலில் நடத்தணும். அதற்கப்புறம் பார்த்திங்கன்னா சமீபத்தில் கரூரில் இயற்கை வேளாண் திருவிழான்னு ஒரு நம்ம இயற்கை விவசாய எம்என் பெரியசாமி தலைமையில் நடத்தக்கூடிய ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்தது.
இந்த vanam இந்தியா நம்ம சுந்தரராஜ் ஐயா எப்படி இது சின்ன குழந்தையிலேருந்து வளர்த்தி கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி இன்றைக்கி வந்து இது பெரிய ஒரு ஆலமரம் போல் வளர்த்தி இன்றைக்கு உலகமே போற்றும் அளவுக்கு vanam இந்தியாவினா யாருமே தெரியாதவங்க இருக்க முடியாது. அந்த அளவுக்கு இது வளர்த்துட்ருக்குது. இன்னும் இது நன்றாக வளர என்னுடைய வாழ்த்துக்கள்.
460 கூட்டங்கள் இந்த மழை வேண்டிய கூட்டங்கள் நடந்திருக்கிறது. இதனால் என்ன சமூகத்தில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, என்ன தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது என்பதை சொல்லி நாம் பிரார்த்தனைக்குள் செல்வோம். vanam அமைப்பு இதனுடைய நோக்கம் எங்கெல்லாம் தரிசு நிலங்களாக இருக்கிறதோ அங்கெல்லாம் மரங்களை வளர்ப்பது, அதுவும் குறிப்பாக கோயில் நிலங்களில் மழைக்காடுகளை உருவாக்குவது. இப்போ நண்பர் வெங்கடேசன் Indigo Textiles கரூரிலிருந்து வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய மாவட்டம் 2.5% என்று சொன்னீர்கள். பல்லடமும் அதை போல்தான் இருந்தது. ஏன்னா இங்கே தண்ணி இல்லை. ஆனால் ஒரு மனித சமூகம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்றால் WHO உலக சுகாதார நிறுவனத்தினுடைய அறிவுறுத்தலின்படி 33% காடுகள் இருக்க வேண்டும். 33% காடுகள் எங்கு இருக்கிறதோ அங்குதான் மனித சமூகம் ஆரோக்கியமாக வாழ முடியும். இல்லை என்றால் அவர்கள் ஏதேனும் ஒரு நோய்க்கு ஆட்படுவார்கள். அதை உணர்ந்து இந்த வறட்சியான பகுதியை ஒரு பசுமையாக்க வேண்டும் என்கின்று அனைவரும் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக சேர்ந்து எடுத்த முடிவுதான் vanam அமைப்பு. இதை ஆரம்ப காலத்திலிருந்து இன்று வரை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
vanam இணை செயலாளர் திரு KM Eswaramoorthy அவர்கள் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இன்றைய அன்னப்பாளிப்பு வழங்கிய vanam அறங்காவலர் திரு LIC Thangavel அவர்களை வாழ்த்தி கூட்டம் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.